நீட் தேர்வை ஒரு கையெழுத்திலேயே ரத்து செய்யப் போவதாக கூறிய உதயநிதி அதன் ரகசியத்தை வெளியிட வேண்டும் என சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் வலியுறுத்தியுள்ளார். மதுரையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நீட் தேர்வை ரத்து செய்ய ஒரு கையெழுத்து போதும் என்று சொன்ன உதயநிதி ஸ்டாலின் ஒரு கோடி கையெழுத்து பெற்றதன் மர்மம் என்ன, அந்த கையெழுத்துகள் எங்கே போயின என்றும் உதயகுமார் கேள்வி எழுப்பினார்.
கையெழுத்து போதும் என்று சொன்ன உதயநிதி ஸ்டாலின் ஒரு கோடி கையெழுத்தை பெறுவேன் என்று சொன்னால் பெற்ற கையெழுத்தை எங்கே சேர்த்தார்? அது குப்பை கூடங்களுக்கு போனதா? அந்த மக்களிடத்திலே பெற்ற கையெழுத்து ஒரு கோடி மக்களிடத்திலே பெற்று நாங்கள் அதற்கு தீர்வு காண்போம் என்று ஒரு கையெழுத்திலே தீர்வு காணுவ ரகசியம் எங்களிடத்தில் இருக்கும் என்று சொன்னவர் இப்போ ஒரு கோடி கையெழுத்து சென்ற இடம் என்பதை ரகசியமாக வைத்திருப்பதில் மர்மம் என்ன?
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.